பலரின் கேள்விகள் மற்றும் சிலரின் பதில்கள். Episode one. முதல் முறை உடலுறவு கொள்ளும்போது ஆணுறுப்பு பெண்ணுறுப்பில் நுழையாமல் இருக்க காரணம் என்ன? எவ்வாறு பெண்ணுறுப்பினில் நுழைய வைக்க முடியும்? முதல் முறை உறவின் போது பெரும்பாலானவர்களுக்கு ஏற்படும் சாதாரண பிரச்சனை தான். அதற்கான காரணங்களை பார்ப்போம். பெண்ணுறுப்பில் உள்ள ஹைமன் எனப்படும் கன்னித்திரை மெல்லிய திரை. ஒரு சில பெண்களுக்கு கடினமாக இருக்கும். முதல் முறை என்பதால் பதட்டம், குழப்பம் போன்றவற்றின் காரணமாகவும் இருக்கலாம். உங்கள் உறுப்பை நுழைய வைக்க வேண்டும் என்பது மட்டும் உங்கள் ஆசையாக இருக்கக்கூடாது. அது உங்களுக்கும் உங்கள் இணைக்கும் வலியை ஏற்படுத்தும். உடலுறவு என்பது ஒரு கலை. அதை முறையாக செய்ய வேண்டும். எதுவும் முதல் முறை என்னும்போது கொஞ்சம் முயற்சி தேவைப்படும். முதல் உடலுறவின் முன் உங்களுக்கு ஏற்படும் பதட்டம், குழப்பம், பயம் ஆகியவற்றை புறந்தள்ளி உங்களை முழுமையாக உடலுறவுக்கு தயார் செய்து கொள்ளுங்கள். உடலுறவின் முதல் படியான முன் விளையாட்டிலிருந்து தொடங்குங்கள். முன் விளையாட்டில் உங்கள் இணையின் உடலின் உணர்ச்சியை தூண்டும் பாகங்கள் தீண்டப்பட வேண்டும். இதன் மூலம் உங்கள் இணையின் பெண்ணுறுப்பில் இயற்கையாகவே ஒரு திரவம் சுரக்கும். இப்போது உங்கள் உறுப்பை நுழைய வைத்தால் மிகவும் இலகுவாக நுழையும். Thank you for வாட்சிங்.